ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு ரோஹிணியின் ரகசியம். அதாவது ரோஹிணி நட்சத்திரக்காரர்களின் ரகசியம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காம சேஷ்டைகளில் மிதமிஞ்சி ஈடுபடுவார்கள். கொக்கோகம் சாஸ்திரத்தின் நுட்பங்களை உணர்ந்து செயல் வடிவாக்கி பார்ப்பார்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் உள்ளுணர்வின் மூலம் எதிர்காலத்தின் செயல்களை உணர்ந்திருப்பார்கள். கோபம் அதிகமாய் ஏற்படும், பிடிவாத குணம் இருக்கும். இவர்களின் அதிகாரத்தை மீறி நடந்தால் அவர்களை ஜென்ம விரோதிகளாய் நினைப்பார்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். இவர்களுக்கு உலக அனுபவங்களும் மிகுதியாய் உண்டு. நண்பர்களும் பலர் உண்டு. பிரயாணம் செய்வதில் ஆசை உள்ளவர்கள். எதிரியை வீழ்த்துவதில் சாமர்த்தியசாலிகள். இந்த பலன்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கும் பொருந்தும். நன்றி நண்பர்களே.